தீமையை நம்மை சந்திக்கிறோம். தீமை நம்மை கிராஸ் பண்ணது பல நேரத்துல வருது. கர்த்தர் அனுமதிக்கக்கூடியதான சோதனைகள் அல்ல. கர்த்தர் அனுமதிக்கிற சோதனைகளை குறித்து இங்க சொல்ல, தீமையை குறித்து சொல்லுகிறது. கர்த்தர் அனுமதிக்கிற சோதனையில தீமை இருக்காது. கர்த்தர் கரத்துல என்ன கிடையாது? தீமை என்பதே கிடையாது. ஏன்னா அவர் நன்மையை உருவானவர், அவர் அன்பானவர். அவர் கரத்துல என்ன இருக்காது? தீமை இருக்காது. எப்பவுமே ஒரு விஷயத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தேவன் முழுவதும் நன்மை உள்ளவர், பிசாசு முழுவதும் தீமை உள்ளவன். அவங்கிட்ட நன்மை என்பது கிடையாது, தேவனிடத்துல தீமை என்பது கிடையாது. மனுஷன் மட்டும்தான் நன்மை தீமை ரெண்டும் பிக்ஸ் ஆனவன். ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்ததுனால நமக்குள்ள என்ன இருக்கும்? நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். பிசாசு கிட்ட நன்மைன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அவன் சொல்றது பாக்குறதுக்கு நன்மை மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி தீமை தான் இருக்கும். கர்த்தர் சொல்றது சில நேரத்துல நமக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கு